நான் என்ன சொல்றேன்னா, ரிஷபராசிக்கு யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. நம்புறது ரொம்ப கஷ்டம். யாரையும் நம்ப துணை தேவைப்படுறது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு நமக்கு ஒரு நல்ல துணை இருக்குமா, நம்ம எப்படி இருக்கோம், அந்த சரியான துணையை நீங்கள் முக்கியம். நீங்கள் இதை இப்போ நம்ம இப்போ நடந்ததை எல்லாரும் சொல்லலாங்க, நடந்துட்டு இருக்கிறதையும் சொல்லலாங்க, நடக்க போகிறத சொல்லணும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய வீட்டில் இல்லை யார் நாங்கள் கிளம்பும்போது யாருக்கு போனால் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க, அப்பா மட்டும்தான் இருப்பாங்க. யார் இருக்காங்களோ அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டு போகணும். ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி நேயர்களை, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 2 3 பாதம், 4ஆம் பாதம் மற்றும் ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, அடுத்தடுத்து சில பயிற்சிகள் ஓவரால் எப்படி இருக்கும் இந்த வருஷத்தில். இனி அடுத்த வருஷத்து இன்னும் இப்போ வருஷம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்க, 7ஆம் மாதம் வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 மாதம் எப்படி போக போகிறது, இன்னும் 5 மாதம் எப்படி இருக்கும், அடி வாங்கியாச்சு, இனிமேல் என்னங்க இருக்குது வாங்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்தாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஜென்ம குருவால் படாத பாடெல்லாம் பட்டு இப்போ அந்த குரு மாறியாச்சு. ஜென்ம குரு மாறி இப்போ குடும்பஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு போயாச்சு. இப்போ அமைதியான நிலையான ஒரு மனநிலை வந்துருச்சு ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது. இப்போ என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, ரிஷபராசிக்கு யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. நம்புறது ரொம்ப கஷ்டம். யாரையும் நம்பாதீங்க. பிறரை நம்பினால் மோசம், வேண்டாம். என்ன நம்மளால முடியாது என்ன இருக்குது, அதனால் பார்த்துன்னு எப்படி என்ன செய்யணும்னு பார்த்துக்கணும். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, துரோகம் கண்டால் ஒரு பொழுது மன்னிக்க மாட்டீர்கள். எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகத்தை மன்னிக்க கூடாத ஒரு விஷயம் உங்களுக்கு உண்டு.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு குணம் படைத்தவர். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல மனசு, நல்ல யோகங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது குடும்ப உறவுகளில் சில பொறாமைகள் இருக்கும். குடும்ப உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நல்ல சிறப்பாக இருப்பாங்க. குழந்தை மேலே நல்ல பாசமாக இருப்பாங்க. நல்ல சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சில விஷயங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் இருக்கும். ஆனால் சரியாயிடும், பேச சரியாயிடும். அது ஒன்றும் பெரிய அப்படியே போக கூட போக போக சரியாக இருக்கு. ஆனால் மூணாவது மனுஷங்களால தான் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். சும்மா சாதாரணமாக சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டைகள்லாம் வராது. வந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும் குடும்ப விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருமணம் சம்பந்தப்பட்ட இனிமேல் பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தினா கண்டிப்பாக திருமணம்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள். ஆவணி மாசத்துலலாம் ரிஷபராசிக்கெல்லாம் நிறைய கல்யாண யோகங்கள்லாம் கூடி வரும். மறுமணம்லாம் கூடி வரும். மறுமணத்துக்கு மறுமணம்லாம் கூடி வரும். சில பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியும் என்னங்க முதல் கல்யாணம் பண்ணி தான் நான் கஷ்டப்பட்டேன், எனக்கு ரெண்டாவது கல்யாணமும் எனக்கு இந்த மாதிரி அமைஞ்சு போச்சாங்கன்னு புலம்புறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு நான் பண்ணாமே இருந்திருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனாலும் அவங்களுக்கு பாருங்க மூணாவது கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் தான் வருதே தவிர ரெண்டோட ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. சரி, ஒன்றுத்துல அவஸ்தைப்பட்டாச்சு ரைட்டு, ரெண்டுத்துலேயும் அவஸ்தைப்பட்டாச்சு ரைட்டு, எதுக்கு மூணாவது? ஆனால் நான் மூணாவது போவேன், எனக்கு மூணாவதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா, எனக்கு கல்யாணம் பண்ணுவேனா அப்படி. ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா ஒரு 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 கட்டத்துக்கு அப்புறமா வந்து ஒரு துணை தேவைப்படுறது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு நமக்கு ஒரு நல்ல துணை இருக்குமா, நம்ம எப்படி இருக்கோம், அந்த சரியான துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். அந்த காலத்துலலாம் அப்பா அம்மாலாம் வாழலையா? அந்த காலத்துலலாம் 60 வருஷம் 70 வருஷம் முன்னோர்கள்லாம் வாழலையா? அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க நினச்சி பாருங்க. எப்படி உங்களை எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க நினச்சி பாருங்க. உண்டு. ஆனால் இப்போ எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. இப்போல்லாம் அதெல்லாம் காலங்கள் மாற மாற சில விஷயங்கள்லாம் மாறிண்டே வருது. அதுதான் உண்மை. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான திருமணம் சம்மந்தப்பட்டது சில விஷயங்கள். அடுத்ததாக சிக்கனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. எதிர்பாராத செலவுகள் வரும். பணத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் செயல்பாடு பண்ணுங்க. பணத்தை தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இனி வரக்கூடிய 2-3 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை தொலைக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் உண்டு. கவனமா இருங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிராஃபிக்ஸு, கலை, உணவு, அதே போல நில, சொத்து, கட்டிடம், இந்த மாதிரியான தொழில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மீடியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து முதலீடு செய்யணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்களாக இருக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சொல்லும்போது ஒரு பெண் அதில் குறுக்கீடு நின்று கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு இதை செய்யாத அதை செய்யாத அப்படி பண்ண ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் ஒரு சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பணம் சில நேரத்தில் பணம் நஷ்டமாகும், எதிர்பாராத விதத்தில் பணம் நஷ்டமாகும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில நேரத்தில் இந்த 5 மாதத்திற்குள் சில பேருக்கு அகால மரணம் சில பேருக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நேரம் என்னென்ன இருக்கா, இப்போ அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யலாம், ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுங்க, அதுதான் முக்கியம். நீங்கள் இதை நம்ம இப்போ நடந்ததை எல்லாரும் சொல்லலாங்க, நடந்துட்டு இருக்கிறதையும் சொல்லலாங்க, நடக்க போகிறத சொல்லணும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயமே, சரிங்களா? அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக உங்களுடைய உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காது மூக்கு தொண்டை, சில பேருக்கு thyroid issues, lungs problem, kidney, இந்த மாதிரியான சில இஷ்யூஸ் எல்லாம் இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் என்னென்ன மருந்து சாப்பிடணுங்கிறத கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னம்பிக்கையுடன் படிப்பில் நம்ம இருக்கணும். சோம்பல் வந்தாலும் அதை தகர்த்து நல்லா படிக்கணுங்கிற ஒரு விஷயம் வரணும். அப்பதான் உங்களுக்கு நன்னா இருக்கும். மாதா பிதா குரு தெய்வம். எத்தனை பேர் அப்பா அம்மா காலை தொட்டு கும்பிட்டு ஸ்கூலுக்கு போறீங்க? போகும்போது எவ்வளவு அவசரமா இருந்தாலும் நான் கிளம்பும்போது அம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒரு காலை தொட்டு கண்ணில் ஒத்திண்டு போகணும். அதுதான் மாதா பிதா, அப்புறம்தான் குரு, அப்புறம்தான் தெய்வம். அப்போ அம்மா அப்பா தான் முதல் கடவுள். நீங்கள் காலை தொட்டு கும்பிட்டு தான் அம்மா நீங்கள் ஸ்கூலுக்கு போகணும். சரி, யார் வீட்டில் இருக்காங்களோ உடனே நீங்கள் சொல்லிடக்கூடாது அம்மா அப்பா வீட்டில் இல்லை யார் நாங்கள் கிளம்பும்போது யாருக்கு போனால் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க, அப்பா மட்டும்தான் இருப்பாங்க. யார் இருக்காங்களோ அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டு போகணும். அப்போ தான் உங்களுடைய படிப்பும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறையா இருக்கும். இன்றைக்கும் நிறைய குழந்தைகள் அந்த மாதிரி பண்ணுறாங்க நான் சொல்லி, நீங்களும் அந்த மாதிரி பண்ணணும். பண்ணினீங்கன்னா உங்களுடைய படிப்பு நன்னா இருக்கும், உங்களுடைய யோகங்கள் எல்லாமே நன்னா இருக்கும். சரி, அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. திருவெண்ணெய்நல்லூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவெண்ணெய்நல்லூர் டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. அதே போல் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் கல்யாணம் திருமண தாமதமாக இருந்து எனக்கு புத்திர பாக்கியம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, எனக்கு சரியாக இல்லை, எனக்கு வந்து அபார்ஷன் ஆயிடுறது, எனக்கு அது ஒரு குறையாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த ஆதி திருவரங்கம் என்ற ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் செய்து தாயாரை வழிபாடு செய்து அங்கே ஒரு மகிழ மரம் இருக்கு, உட்காந்து ஒரு 15 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய பசு கன்றுக்கு அகத்திக்கீரை உங்களால் முடிஞ்சதை அங்கே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு யோகங்கள் உண்டு. படிப்புக்காக வெளிநாடு போகிறவங்க, சாதாரணமாக வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த யோகா அமைப்புகள்லாம் நன்னா உண்டு. முக்கியமாக நான் சொல்றது, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கிட்ட பொய் சொல்லி பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. நீங்க இந்த அஞ்சு நீங்க ஏதாவது ஒரு பொய்க்கு 10 பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. டைம் கிடைக்கும் போது காஞ்சிபுரம் போயிட்டு வாங்க, காமாட்சி அம்மன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க எப்போ டைம் கிடைக்கிறதோ. திருவானைக்காவல் போயிட்டு வாங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த வரக்கூடிய 5 மாதம் உங்களுக்கு ஓவரால் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல சிறப்பான சூழ்நிலை இருக்கும். உங்கள் வாழ்வில் வளம் பெருகும். உங்கள் வாழ்வில் வளம் பெருகும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரிஷபாய நமஹா, இல்லைன்னு ஓம் ஐம் ஹ்ரீம் சுக்ராய நமஹா, ஓம் ஐம் ஹ்ரீம் சுக்ராய நமஹா, ஓம் ஐம் ஹ்ரீம் சுக்ராய நமஹா. அதை சொல்லுங்க. இதை சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு பொறுமையே வெல்லும். பொறுமையாக இருங்க, சக்ஸஸ் பண்ணுங்க லைஃப்பில். சுபம். 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.